என்ன சாமி இது? இது என்னன்னு தெரியுமா?
ம்.
லிப்ஸ்டிக் பழம். ம்.
ஸ்கூல் போறியா? அதுக்கு மட்டும் தலை இப்படின்னு உடனே ஆடியது.
எத்தனை டைம் கேட்டாலும் அதை தான் நோ நோ சொல்லிடு சாமி.
ஒரு ஸ்கூல் போறியா?
No no.
இல்லை, நாளையிலேருந்து ஸ்கூல் போறியா நீ? பஸ் ஏற்றி விட்றேன்ப்பா. ஸ்கூல் போறியா நீ? பஸ் ஏற்றி விட்றேன், ஸ்கூல் போறியா நீ? ஸ்கூல் போறியா? ஸ்கூல் போறியா? போக மாட்டியா? ஏன் போக மாட்டே? அப்படின்னா என்ன அர்த்தம்? நாளையிலேருந்து நீ ஸ்கூல் போகிற. ஸ்கூல் போறியா நாளையிலேருந்து? ஸ்கூல் போறியா நீ? போக மாட்டியா? ஏன் அப்படின்னா நாளையிலேருந்து ஸ்கூல் போ நீ. ஸ்கூல் போறியா நீ? நான் போக மாட்டியா?
பாப்பா ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லி.
நாளைக்கு பஸ் ஏற்றி விட்ற, ஸ்கூல் போறியா? போக மாட்டியா? ஏன் போக மாட்டே?
ஏப்பா?
ஏன் போக மாட்டே? ஏன் போக மாட்டே?
ஏ ஆ அப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு போயிடுறியா?
நாளையிலேருந்து ஸ்கூல் போறியா நீ? நாளைக்கு நீ ஸ்கூல் போகிற. நீ உன்னை பஸ் ஏற்றி விடுவ, நீ போகிற.
நோ சொல்லு. No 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 no. School போகலாமா?
ஸ்கூல் போறியா நீ? ஸ்கூல் போறியா நாளையில? நாளையில ஸ்கூல் போறியா? போறியா? நான் பஸ் ஏற்றி விடுறேன், ஸ்கூல் போறியா? நீ தான் அடங்க மாட்டியா? வீட்டில் அடம் பண்ணிட்டு இருக்கிற. ஆனால் நான் நாளைக்கு ஸ்கூல் போகணும்.
நான் ஸ்கூல் போக வேண்டாம்ப்பா. ஸ்கூல் போக வேண்டாம். போக வேண்டாம்.
நாளையில ஸ்கூல் போறியா? ஸ்கூல் போறியா?